அதிமுகவை பற்றி பேசுவதற்கு முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாருக்கு எந்த உரிமையும் கிடையாது என்று அதிமுக உரிமை மீட்புக் குழுவின் மாவட்ட செயலாளர் சையத் கான் கூறியுள்ளார்.
இன்னைக்கு அதிமுக ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆளு வந்து எடப்பாடி தான். ஓபிஎஸ் அப்படி இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு, எல்லாரும் ஒன்று சேரணும், எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொன்னார். எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொன்னது எடப்பாடி மட்டும் இல்லை, எல்லா பேரும் அதிமுகவில் அம்மா இருக்கப்ப யாராவது கட்சியில் இருந்தாலும் அவங்க கூட ஒன்று சேரணும்னு சொன்னார். இவன் அதுக்கு இடையில ஒருத்தர் உதயகுமார் சொல்றாரு, இம்மியளவு கூட சேர்க்கறதுக்கு இஷ்டம் இல்லை. இவர் யார், இவர் யார், இவர் யார் எங்களை சேர்க்கறதுக்கு, யார் யாரை சேர்க்கறது கணக்கு வேணாமா? ஆனால் மதுரையை பொறுத்தவரையில ஆரம்ப காலத்திலிருந்து இருந்தவங்க வேற ஆளு. செல்லப்பா இருந்தார் உண்மை, அதை ஏற்றுக்கிறேன் நான். இவர் செல்லூர் ராஜு இருந்தா அவருங்க அவர்கிட்ட உண்மை, அதை ஏற்றுக்கிறார். ஆக இவரெல்லாம் புதுசாக வந்தவர். இன்னைக்கு செல்லூர் செல்லப்பாவும் செல்லூர் ராஜும் இவரால் கெட்டு ஒன்றும் உட்காந்துருக்காங்க. நியாயமா பேச வேண்டிய கட்சியை பற்றி பேச வேண்டிய அந்த ஆளுங்க இவர் இவர் பேச அது எந்த ரைட்டும் கிடையாது, இவர் எந்த உரிமையும் கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.